வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை கொழும்பில் சந்தித்த தமிழ் தரப்பினர் ஜனநாயகத்துக்கு விரோதமான கருத்துக்களை பதிவு செய்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் சமஷ்டி கோரிக்கை தொடர்பில் இந்தியாவை தக்க வைத்துக் கொள்வது காலத்தின் தேவை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதன் போது கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் குற்றச்சாட்டு தொடர்பில் அறிவிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்தை தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்த போது அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தத்தை மனதில் கொண்டு இயேசுவின் வழிகாட்டுதலை பின்பற்றி எமது நாட்டு மக்கள் அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து ஒற்றுமையாகவும் ஐக்கியமாகவும் ஒன்றுபட்டு பாதிக்கப்பட்ட தங்கள் சக குடிமக்களுக்காக அன்பு, கருணை மற்றும் இயேசு போதித்த மற்றவர்களை நேசித்தல் என்ற மகத்தான நன்னறிவினை உலகிற்கு எடுத்து காட்டி இருக்கின்றன என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் கொண்டாடப்படும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்ட வாழ்த்து செய்தியிலேயே இது தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நத்தார் நமக்கு நினைவூட்டுவது இழந்தவற்றை மட்டுமல்ல, நம்மிடம் உள்ள இழக்காதவற்றையும் தான். அதாவது ஒருவருக்கு ஒருவர் கருணை காட்டுதல், ஒன்றாக இருத்தல், நாளைய நாள் பற்றிய நம்பிக்கையின் விசுவாசம் ஆகியவற்றை ஆகும். அந்த விசுவாசத்துடன் இலங்கையினால் மீண்டும் வலிமையான, நீதியான மற்றும் மனிதாயமான தேசமாக எழுந்து நிற்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் இன்று கொண்டாடப்படும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுத்து அமைதி, மகிழ்ச்சி, மனிதநேயம், இரக்கம் மற்றும் கருணை ஆகியவற்றால் நிறைந்த இனிய நத்தார் பண்டிகையாக இந்த நாள் அமைய வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உலக மக்களால், குறிப்பாக கிறிஸ்தவர்களால் இன்று கொண்டாடப்படும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை இன்று கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இலங்கையர்களாகிய நாம் ஒரு நாடாக மிகவும் வேதனையான இயற்கை அழிவை எதிர்கொண்ட பிறகும் உறுதியுடன் மீண்டு வரும் சந்தர்ப்பத்திலேயே இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடுகின்றோம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு மற்றும் தியாகம் ஆகியவை நத்தார் பண்டிகையின் உண்மையான அர்த்தங்களாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சகோதர உணர்வுடன் ஆதரவு வழங்குதல் மற்றும் மனித குலத்தின் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்பன இவற்றில் முதன்மையாகும். கிறிஸ்தவம் உட்பட அனைத்து மதங்களின் போதனையான இக்கட்டான காலங்களில் அயல் வீட்டாரை கைவிடாமல் சகோதரத்துவத்துடன் அரவணைக்கும் உண்மையான மனித பண்பையும் அசைக்க முடியாத உறுதியையும் கடந்த அனர்த்த நிலையில் இந்த நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளன. அமைதி, நல்லிணக்கம், தியாகம் மற்றும் இரக்க குணம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கும் புனித நத்தாரின் அர்த்தத்தை உண்மையில் புரிந்து கொண்டதனாலேயே ஒருபோதும் பயணிக்க எதிர்பார்க்காத வீதிகளில் கூட நமது சகோதர மக்களாக அத்தியாவசிய பொருட்களை மக்கள் சுமந்து கொண்டு சென்றார்கள் என்று நான் நம்புகின்றேன். இருள் நீங்க வேண்டுமானால் ஒளியின் பிரகாசம் பரவ வேண்டும். பெத்லஹேமில் ஓர் ஏழை தொழுவத்தில் பிறந்து கல்வாரி மலை பகுதியில் மனித சமூகத்தை பாவத்திலிருந்து மீட்க சிலுவையில் தன்னை அர்ப்பணித்த இயேசு மிகுந்த உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் ஞானத்துடனும் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தவர் என்று கிறிஸ்தவம் கூறுகிறது. யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுத்து அமைதி, மகிழ்ச்சி, மனிதநேயம், இரக்கம் மற்றும் கருணை ஆகியவற்றால் நிறைந்த இனிய நத்தார் பண்டிகை இந்நாள் அமைய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகின்றேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் திருநாள் அன்பு, சமாதானம், கருணை மற்றும் நம்பிக்கையின் உலகளவிய செய்தியுடன் மனிதகுலத்தின் இதயங்களை ஒன்றிணைக்கும் புனிதமான நாளாகும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தனது நத்தார் திருநாள் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு மனித சமூகத்திற்கு அன்பு, தியாகம், மன்னிப்பு மற்றும் ஒற்றுமையின் உயரிய பண்புகளை எடுத்து காட்டியதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அந்த தெய்வீக பிறப்பு மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்புடன் வாழவும் வேறுபாடுகளை மதித்து சமாதானமாக இணைந்து செயல்படவும் வழிகாட்டும் ஒரு நிரந்தர ஒளி விளக்காக திகழ்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கணக்காய்வாளர் நாயகத்திற்கான நியமனம் தொடர்ந்தும் இழுபறி நிலையில் உள்ளதால் அரசியல் அமைப்பால் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை முன்னெடுப்பதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற நிதி கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகவே அரசியலமைப்பின் பிரகாரம் தாமதம் இல்லாமல் தகுதியான ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்குமாறு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி கசடி சில்வா ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான நியமனம் தொடர்ந்தும் இழுபறி நிலையில் உள்ளதை சுட்டிக்காட்டி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு மலையக மக்களினால் ஒரு மில்லியன் ரூபாய் நிதி நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இரத்தினபுரி உதவும் கரங்கள் அமைப்பின் உப தலைவர் எஸ் தயாளன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் இதற்கான காசோலையை கையளித்துள்ளார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், உதவும் கரங்கள் அமைப்பின் செயலாளர் ஆர் மனோகரன், மகளிர் அமைப்பாளர் ஜி மனோரஞ்சிதம் மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகளின் பிரதி அமைச்சின் ஒருங்கிணைப்பு செயலாளர் எஸ் சிவனேசன் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவில் உணவு ஒவ்வாமையினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பனிரெண்டு வயது சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டுமென வலியுறுத்தி உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயிரிழந்த சிறுமியின் இறுதிக்கிரியைகள் நேற்று நடைபெற்றது. இதன்போது சிறுமியின் உடலம் வீட்டிலிருந்து அவர் கல்வி கற்ற பாடசாலை வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது தனது நண்பியின் பூத உடல் ஏந்திய பேழையை அவரது நண்பிகளான மாணவிகள் மாத்திரம் தூக்கிச் சென்றமை அனைவரின் கவனத்தையும் இருந்தது. முன்னதாக முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமையினால் சுகவீனமுற்ற பனிரெண்டு வயது சிறுமி கடந்த இருபத்தி ஓராம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எனினும் அவரின் உயிரிழப்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் உரிய மருத்துவம் மேற்கொள்ளாதமையினாலேயே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்களின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் மருத்துவர் உமாசங்கரை தொடர்பு கொண்டு வினாவிய போது சிறுமியின் உயிரிழப்பு தொடர்பில் மாத்திரமே தனக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் அதற்கான காரணம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்த நிலையில் பொதுமக்களினால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு நிபுணர்கள் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதற்கு அமைய நிபுணர்களின் விசாரணையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் மருத்துவர் உமா சங்கர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களினால் முப்பத்தி இரண்டு சிறுவர்கள் தங்களது தந்தையையும் ஏழு சிறுவர்கள் தங்களது தாயையும் இழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய மாவட்ட உதவி பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்துள்ளார். குறிப்பாக மூன்று சிறுவர்கள் தங்களது தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரையும் இழந்து அனாதரவாகியுள்ளதாக அவர் மிகவும் கவலையுடன் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்திலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டன. இந்த அனர்த்தங்கள் காரணமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று கர்ப்பிணி தாய்மார்களும் ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு குழந்தைகளும் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளன. டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய அழிவுகளினால் கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதோடும் அறுபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளன. மேலும் நூற்றி பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அனர்த்தத்தின் தாக்கத்தினால் கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளன. ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்பதனாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு குடும்பங்கள் தங்களது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடனும் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது குடும்பங்கள் மாவட்டத்தில் உள்ள தொன்னூற்றி ஐந்து பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தினால் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் பணிகள் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக கண்டி மேலதிக மாவட்ட செயலாளர் நிலூகா புலத்கே தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் மாவட்ட செயலகத்தினூடாக உலருணவுப் பொருட்களை விநியோகிக்க தேவையான ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளில் இருந்து ஒரே நாளில் மூவாயிரத்திற்கும் அதிகமான ஆப்கானிஸ்தான் எதிரிகள் வெளியேற்றப்பட்டதாக தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான்கள் தலைமையிலான ஆட்சி அமைந்ததை அடுத்து அண்டை நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் ஈரான் அரசுகள் ஆப்கானிஸ்தான் எதிரிகளை வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் இருந்து ஒரே நாளில் வெளியேற்றப்பட்ட சுமார் அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி அறுநூற்றி பத்து ஆப்கானிஸ்தானர்கள் ஆப்கானிஸ்தான் திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை தலிபான் அரசு செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் இரண்டு போலீசார் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள் என அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மாஸ்கோ நகரின் டெலஸ்காயா வீதியில் போலீஸ் கார் ஒன்றுக்கு அருகே இரண்டு போக்குவரத்து போலீசார் சந்தேகத்துக்கிடமான நபரை கண்டனர். இதன்போது சந்தேக நபரை கைது செய்ய முற்பட்ட போது குண்டு வெடித்ததாக ரஷ்ய புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. குண்டு வெடிப்பில் காயங்களுக்குள்ளான இரண்டு போலீசாரும் அருகே நின்று கொண்டிருந்த மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை திங்கட்கிழமை இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் ரஷ்ய இராணுவ ஜெனரல் கொல்லப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளும் போலீஸ் தரப்பினரும் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் குண்டு தாக்குதலில் ஐந்து போலீசாரும் எட்டு பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தானின் ஹைபர் பத்துங்குமா மாகாணத்தில் கராக் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஐந்து போலீஸ் கொல்லப்பட்டதாகவும் அந்த நாட்டு உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.